செய்திகள் செய்திகள் வாசிப்பவர் ராகவன் தலைப்புச் பிரதமர் நரேந்திர மோடியின் உரைகள் அடங்கிய புத்தக தொகுப்பை குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் புதுதில்லியில் இன்று வெளியிட்டார் சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு பெரும்பாலான மக்களுக்கு பயனளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் பொருளாதாரம் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் நாடு வளர்ச்சியடைந்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார் நாடு முழுவதும் ஒன்பது நாள் கொண்டாடப்படும் நவராத்திரி பண்டிகை இன்று கோலாகலத்துடன் தொடங்கியது இந்திய கடற்படை தலைமை தளபதி அட்மிரல் தினேஷ் திரிபாதி நான்கு நாள் அரசுமுறை பயணமாக இன்று இலங்கை செல்கிறார் இனி விரிவான செய்திகள் உலகம் முழுவதும் ஒரே குடும்பம் எனும் கருத்தை இந்தியா உலகிற்கு எடுத்துக்காட்டியிருப்பதாக குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் இன்று பிரதமரின் உரைகள் அடங்கிய புத்தகங்களை வெளியிட்டு பேசிய அவர் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு இருபத்தி ஐந்து கோடி மக்களை வறுமையில் இருந்து மீட்டுள்ளதாக கூறினார் ஒற்றுமையின் மூலமே வலுவான தேசத்தை உருவாக்க முடியும் என்று அவர் குறிப்பிட்டார் இந்நிகழ்ச்சியில் பேசிய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் மக்களுக்கு சேவை செய்யவே பிரதமர் அரசியலை பயன்படுத்தி வருவதாக கூறினார் பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் உலகிலேயே மிகப்பெரிய உணவு பாதுகாப்பு திட்டம் மூலம் எண்பது கோடி மக்களுக்கு இலவச உணவு தானியங்கள் வழங்கப்பட்டு வருவதை அவர் சுட்டிக்காட்டினார் ஐம்பத்தி நான்கு கோடி ஜன்தன் வங்கி கணக்குகள் தொடங்கப்பட்டதாக கூறிய அவர் நாடு முழுவதும் பதிமூன்று கோடி கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளதையும் கூறினார் இதில் மாநிலங்களவை தலைவர் திரு ஹரிவன்ஷ் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை செயலர் திரு சஞ்சய் ஜாஜூ உள்ளிட்டோர் பங்கேற்றனர் சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு பெரும்பாலான மக்களுக்கு பயனளித்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார் அருணாச்சல பிரதேசத்தில் ஐந்தாயிரத்து நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை அவர் இன்று தொடங்கி வைத்து பேசினார் வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சி தமது அரசுக்கு முக்கியமானது என்று பிரதமர் குறிப்பிட்டார் முந்தைய அரசுகள் வடகிழக்கு மாநிலங்களை புறக்கணித்தன என்றும் அதன் வளர்ச்சிக்கான நிதி ஒதுக்கீடுகள் குறைவாக இருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டினார் பதினோரு வருடங்களுக்கு முன்பு வடகிழக்கு மாநிலங்களின் வளர்ச்சிக்கு ஆறாயிரம் கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கப்பட்டதாகவும் தற்போது தமது அரசு ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் அருணாச்சல பிரதேசத்தின் பாரம்பரிய உடையில் தோன்றிய பிரதமர் அந்த மாநிலத்தின் பாரம்பரியத்தை தாம் மதிப்பதாகவும் அம்மாநிலத்தின் வளர்ச்சி நாட்டின் பொருளாதாரத்திற்கு வலு சேர்க்கும் என்றும் கூறினார் இந்த நிகழ்ச்சியின்போது ஷியோமி மாவட்டத்தில் இரண்டு மின் திட்டங்களுக்கு அவர் காணொலி மூலம் அடிக்கல் நாட்டினார் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட உள்ள இந்த மின் திட்டம் மூலம் வருடத்திற்கு எண்பது கோடி யூனிட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட உள்ளது பொருளாதாரம் தொழில்நுட்பம் உற்பத்தி டிஜிட்டல் புரட்சி ராணுவ தளவாடங்கள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இந்தியா கடந்த பத்து ஆண்டுகளில் பெரும் வளர்ச்சியடைந்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார் மொரோக்கோவிற்கு இரண்டு நாள் பயணமாக சென்றுள்ள திரு ராஜ்நாத் சிங் அந்நாட்டில் உள்ள இந்திய வம்சாவளியினருடன் கலந்துரையாடினார் இதுகுறித்து தமது சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில் இந்தியா உலக அளவில் மிக முக்கிய நாடாக உருவெடுத்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார் மொரோக்கோ பாதுகாப்பு அமைச்சர் திரு அப்துல் தீப் லுடிவின் அழைப்பை ஏற்று அங்கு சென்றுள்ள அமைச்சர் இரு நாடுகளுக்கு இடையே பாதுகாப்பு மற்றும் தொழில்துறையில் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து பேச்சு நடத்த உள்ளார் ஐநா பொதுசபை கூட்டத்தில் பங்கேற்க நியூயார்க் சென்றுள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் இன்று அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் மார்க்கோ ரூபியோவுடன் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார் நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை வலுப்படுத்தும் வகையில் பேச்சுவார்த்தை நடைபெறும் என்று தாம் நம்புவதாக டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார் வர்த்தகம் தொழில் முதலீடுகள் போன்றவற்றில் ஒத்துழைப்புகளை மேற்கொள்வது குறித்தும் ஆலோசிக்க இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன தொழில்துறைக்கு பல்வேறு சலுகைகள் அளித்து வர்த்தகத்தை மேம்படுத்தி நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்த சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக மத்திய அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் கூறியுள்ளார் புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் சரக்கு மற்றும் சேவை வரியில் ஐந்து சதவீதம் மற்றும் பதினெட்டு சதவீதம் என்ற இரண்டடுக்கு வரி செயல்படுத்தி இருப்பதை சுட்டிக்காட்டினார் வேளாண் பொருட்கள் வாகனங்கள் மின்சாதனப் பொருட்களின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாகவும் திரு பூபேந்தர் யாதவ் தெரிவித்தார் நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது செய்தி அறிக்கை நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்பு மிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் நாடு முழுவதும் ஒன்பது நாள் கொண்டாடப்படும் நவராத்திரி பண்டிகை இன்று கோலாகலத்துடன் தொடங்கியது இதனையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் பிரதமர் திரு நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் இன்றைய தினம் சரக்கு மற்றும் சேவை வரி சேமிப்பு திருவிழாவாகவும் இணைந்துள்ளதால் மக்களுக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைத்திருப்பதாக இன்று வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார் வளர்ச்சியடைந்த சுகசார்பு இந்தியாவை உருவாக்குவதில் அனைவரும் இணைந்து கொள்ள வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார் நவராத்திரி பண்டிகையின் போது மகிழ்ச்சியுடன் மன உறுதியும் புது நம்பிக்கையும் அனைவரின் வாழ்க்கையில் பிறக்க வேண்டும் என்று தாம் நம்புவதாக பிரதமர் தெரிவித்துள்ளார் கடற்படை தலைமை தளபதி அட்மிரல் தினேஷ் திரிபாதி நான்கு நாள் அரசுமுறை பயணமாக இன்று இலங்கை செல்கிறார் இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூர்யாவை சந்தித்து பேசவுள்ள அவர் இலங்கை முப்படை தலைமை தளபதிகளுடன் இருநாட்டு பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்தும் கடல்சார் பாதுகாப்பு குறித்தும் ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார் கொழும்பில் நடைபெறவுள்ள சர்வதேச கடல்சார் மாநாட்டிலும் அவர் பங்கேற்கிறார் தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் அரசுமுறை பயணமாக சிங்கப்பூர் வழியாக தென்கொரியா புறப்பட்டார் முன்னதாக சிங்கப்பூரில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீனிவாச பெருமாள் கோவிலில் வழிபாடு செய்தார் இந்திய தூதரக அதிகாரிகள் இதில் பங்கேற்றதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் நவராத்திரி பண்டிகையுடன் சரக்கு மற்றும் சேவை வரியும் குறைந்திருப்பதால் நாடு முழுவதும் கொண்டாட்டங்கள் களை கட்டியுள்ளன அனைத்து தரப்பு மக்களையும் கருத்தில் கொண்டு முன்னூறுக்கும் மேற்பட்ட பொருட்களுக்கு சரக்கு மற்றும் சேவை வரி வெகுவாக குறைக்கப்பட்டுள்ளது மத்திய அரசின் இந்த அறிவிப்பு மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது இந்த வரி குறைப்பு தங்களுக்கு பெருமளவு பயனுள்ளதாக அமைந்திருப்பதாக தமிழகத்தின் வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் தெரிவித்துள்ளனா் மதியழகன் பால் விலை மற்றும் உதிரி பாகங்கள் வரியை மிக மிக குறைக்கப்பட்டுள்ளது மத்திய அரசு இந்த நடவடிக்கையால் விலை மிக மிக குறைந்து மக்கள் மகிழ்ச்சியாக உள்ளார்கள் என் பேர் ஜிஎஸ்டி இப்போ வந்து குறைச்சிருக்காங்க குறைச்சதுனால இந்த பால் விலை பொருள்கள் விலை குறைஞ்சிருக்கு மெக்கானிக்கல் பொருட்கள் எல்லாமே வந்து குறைஞ்சிருக்கு நிறைய விவசாயிகள் உதன் மூலயமா நிறைய பயன்படுவாங்க விலை இன்னும் குறையக்கூடிய ஒரு தன்மை உருவாயிடுச்சு இதை ஏற்படுத்தி கொடுத்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நன்றி அமெரிக்காவின் உள்நாட்டு மென்பொருள் பயிற்சிக்காக நாஸ்காம் அமைப்பு ஒரு பில்லியன் டாலர் அளவிற்கு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அந்த அமைப்பு கூறியுள்ளது புதுதில்லியில் நாஸ்காம் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் அமெரிக்காவில் செயல்படும் இந்திய நிறுவனங்கள் ஹெச் ஒன் பி விசா பெற்ற வெளிநாட்டு பணியாளர்களுக்கு பதிலாக உள்நாட்டு பணியாளர்களை வேலைக்கு அமர்த்துவதாக கூறியுள்ளது அமெரிக்காவில் உள்ள இந்திய நிறுவனங்களில் மொத்த பணியாளர்களில் ஹெச் ஒன் பி விசா பெற்ற பணியாளர்கள் ஒரு சதவீதத்திற்கும் குறைவாக இருப்பதாக நாஸ்காம் சுட்டிக்காட்டியுள்ளது நேபாள பிரதமர் சுஷீலா கார்கி ஐந்து புதிய அமைச்சர்களை அறிவித்துள்ளார் திரு அனில்குமார் சின்ஹா தொழில் மற்றும் சட்டத்துறை அமைச்சராகவும் திரு மகாபீர் கல்வி அமைச்சராகவும் திரு மதன் பிரசாத் வேளாண் துறை அமைச்சராகவும் திரு ஜெகதீஷ் தகவல் தொடர்புத்துறை அமைச்சராகவும் திருமதி சங்கீதா சுகாதாரத்துறை அமைச்சராகவும் பதவியேற்க உள்ளனர் அஸ்ஸாம் மாநிலம் போடோலாண்ட் பகுதியைச் சேர்ந்த குக்ரஜ்கார் பக்சா சிராங் உடல்குரி மற்றும் தமல்பூர் மாவட்டங்களைச் சேர்ந்த நாற்பது கவுன்சில் உறுப்பினர்களுக்கான வாக்குப்பதிவு தற்போது நடைபெற்று வருகிறது ஒன்பது வாக்குப்பதிவு மையங்களில் காலை ஏழரை மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை நான்கு மணி வரை நடைபெறும் இந்த தேர்தலில் முன்னூற்றி பதினாறு வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர் இதில் பதிவாகும் வாக்குகள் வரும் இருபத்தி ஆறாம் தேதி எண்ணப்படுகின்றன பிரதமர் திரு நரேந்திர மோடியின் உரைகள் அடங்கிய புத்தகத் தொகுப்பை குடியரசுத் துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் புதுதில்லியில் இன்று வெளியிட்டார் சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு பெரும்பாலான மக்களுக்கு பயனளித்துள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார் பொருளாதாரம் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் நாடு வளர்ச்சியடைந்துள்ளதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார் நாடு முழுவதும் ஒன்பது நாள் கொண்டாடப்பட்ட நவராத்திரி பண்டிகை இன்று கோலாகலத்துடன் தொடங்கியது இந்திய கடற்படை தலைமை தளபதி அட்மிரல் தினேஷ் திரிபாதி நான்கு நாள் அரசுமுறை பயணமாக இன்று இலங்கை செல்கிறார் இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் ஆர் என்யூ சென்னை என்ற யூ சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்